வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டயருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா எண்பதுக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஜெண்டர் மேல் ஒன்லி. இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் அண்டு ட்ரிபிள் இ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் Oragadam, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, மெயின்டெனன்ஸ், அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரெயினர் ரோலை தான் எடுக்கிறாங்க. கம்பெனி சைட்லேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா லோ காஸ்ட்டில் ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங் தாம்பரம், படப்பை, செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், அரக்கோணம், திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் இன்னும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு டயர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.